சூரத்துல் ஃபாத்திஹா முழு குரானின் சாராம்சமாக அமைஞ்சதுதான் இந்த சூரத்துல் ஃபாத்திஹா. இது குரான்லயே மிகவும் தனித்துவம் வாய்ந்த சூரா. அல்லாஹ் அஸவஜல் நம்ம கிட்ட இந்த சூறாவை ஒவ்வொரு ரக்காத்லயும் ஒவ்வொரு சலாலையும் கட்டாயமா ஓத சொல்லியிருக்கிறது தான் இந்த சூரா. ஆனா நம்மள எத்தனை பேர் அந்த சூறாவை உள்வாங்கி நம்ம தெளிவா புரிஞ்சு நம்ம அதை ஓதுறோங்கிறது தான் இங்க கேள்வி. ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் ஒருவர் இந்த சூரா ஃபாத்திஹாவை மனனம் செய்யவில்லையோ அவர்கள் முஸ்லீமாக கூட கருத மாட்டார். அப்படிப்பட்ட முக்கியத்துவம் வாய்ந்த இந்த சூரா ஃபாத்திஹாவை தான் நம்ம இன்ஷா அல்லாஹ் இந்த ரமதான் சீரீஸா நம்ம பார்க்க போறோம். ஏன்னா இந்த சூறாவை ஒவ்வொரு முஸ்லீமும் தன்னோட இணைச்சிக்க கூடியதா இருக்கணும். ஓகே, சூரா ஃபாத்திஹாக்கு பல பேர்கள் இருக்குது. சில முஃபஸிரீன்கள் சொல்றாங்க இருபத்தைந்து பேருக்கு மேல சூரா ஃபாத்திஹாக்கு இருக்கு. ஆனா குர்ஆன்லயும் சுன்னாலையும் நான்கு விதமான பேர்கள் சொல்லப்படுது. அதுல முதல் இது வந்து அல் ஃபாத்திஹா, நமக்கு தெரிஞ்ச சூரா அல் ஃபாத்திஹா அந்த ஒரிஜினல் நேம். ஃபாத்திஹானா என்ன அப்படின்னா அது வந்து தோற்றுவாய், தொடக்கம். இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, ஒரு இடத்துல நம்ம சிக்கிட்டு இருக்கோம், அந்த இடத்துல இருந்து நம்மளுக்கு ஒரு வழியா இருந்து நம்மள அந்த இடத்துல இருந்து காப்பாற்றப்படுறோம் தெரியுமா, அதுதான் சூரா ஃபாத்திஹா. ஒரு வே அவுட், வெளியேறும் வழியா, பிரச்சனையில இருந்து வெளியேறும் வழியா இருக்கிறது தான் இந்த சூரா ஃபாத்திஹா. அரபிக்ல ஃபதஹ் அப்படின்னா வெற்றின்னு அர்த்தம். நமக்கு தெரியும், நம்ம குரான்ல அல் ஃபத் அப்படின்னு ஒரு சூறாவும் இருக்கு. அந்த சூறா எதை குறிக்கும்னா, மக்காவோட வெற்றிக்கு முன்னாடி அல்லாஹ் இந்த சூறாவை ஃபத்ஹ்ன்ற பேர்ல இறக்குனா. எப்படி இறக்குனானா, ஒரே சமயத்துல மொத்த சூறாவும் ஒரே டைம்ல இறங்குச்சு. அதே மாதிரி சூரா ஃபாத்திஹாவும் ஒரே டைம்ல மொத்தமா இறக்கப்பட்டது. இந்த ரெண்டுத்துக்கும் என்ன ஒற்றுமை? ரெண்டு, இந்த சூரா ஃபாத்திஹாவும் சரி அல் ஃபத் அதுவும் சரி, ரெண்டுமே ஒரே வார்த்தைகள் ஒரே எழுத்துக்கள்ல இருந்து வந்தது. அப்படின்னா என்ன அர்த்தம்? சூரா ஃபாத்திஹா வந்து நமக்கு வெற்றி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு, நம்மளுடைய பிரச்சனைகளை சரி செய்யக்கூடியதா இருக்குது. மேலும் ஹதீத் குதிசில அல்லாஹ் சொல்றான், எனக்கும் என் அடியானுக்கும் இடையிலான பிரார்த்தனைகளை இரண்டு பகுதிகளாக பிரித்துள்ளோம், அது அல்ஹம்துலில்லா என்று தொடங்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்ல வரான், என்னோட அடியான் என்ன இந்த சூறாவை ஓதி அவன் கேட்கப்படும் துவாக்கள் அங்கீகரிக்கப்படும் அப்படின்னு அல்லாஹ் இங்க சொல்றான். அடுத்த பேர் வந்து உம்முல் குர்ஆன் இல்லைன்னா உம்முல் கிதாப், ரெண்டு பேருமே இருக்குது. ரெண்டுமே ஒரே மாதிரியான பேர்கள் தான். இதுக்கு என்ன அர்த்தம்னா, மொத்த குர்ஆனோட சுருக்க உரை தான் இந்த சூரா ஃபாத்திஹா. அசல் இந்த சூரா ஃபாத்திஹாங்கிறது மொத்த குர்ஆனோட முன்னுரையா இருக்குது தான் இந்த சூரா ஃபாத்திஹா. எல்லா சூறாக்கும் தலையாக இருக்கிறது தான் இந்த சூரா ஃபாத்திஹா. அவ்வளோ மகத்துவமானது தான் இந்த சூரா. ஏன்னா இதுல வந்து அல்லாஹ்க்கு நெருக்கமான அல்லாஹ்வுடைய பண்புகள் இதுல இருக்கு. ரப், அல் அர் ரஹ்மான், அர் ரஹீம், இதெல்லாம் வந்து அல்லாஹ்க்கு மிகவும் நெருக்கமான அவனோட பண்புகள். இன்னும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், சூரா ஹிஜ்ர்ல ஆயா எண்பத்தி ஏழுல இந்த சூரா ஃபாத்திஹாவை சப அல் மதானின்னு சொல்றான். அப்படின்னா என்ன? அந்த சூறாவை எடுத்து நம்ம பார்த்தோம்னா, நிச்சயமாக நாம் உமக்கு திரும்ப திரும்ப ஓதக்கூடிய ஏழு வசனங்களை இந்த மகத்தான குர்ஆனையும் வழங்கி இருக்கின்றோம். அப்போ இந்த சூரா ஃபாத்திஹாவையும் குர்ஆனுங்கிறத ரெண்டுத்தையுமே பிரிச்சு அல்லாஹ் சொல்லியிருக்கான். அப்போ என்ன அர்த்தம்? இந்த சூரா ஃபாத்திஹாக்கான முக்கியத்துவம் இங்க வந்து நமக்கு அல்லாஹ் சொல்றான். இந்த இடத்துல அல்லாஹ் வந்து மசானின்னு எதுக்கு சொல்றான்னா, திரும்ப திரும்ப ஓதக்கூடிய ஒரு விஷயம். உலகத்துல கிட்டத்தட்ட மொத்தம் எத்தனை முஸ்லிம்கள் இருக்காங்க? கிட்டத்தட்ட இரண்டு பில்லியன் வரைக்கும் இருப்பாங்களா? ஒரு முஸ்லிம் ஒரு நாளைக்கு இந்த சூரா ஃபாத்திஹாவை அஞ்சு வக்து தொழுகையில ஓதுனாங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு முப்பது வாட்டியாவது அவங்க இந்த சூரா ஃபாத்திஹா ஓதுவாங்க. அப்போ ஒரு நாளைக்கு மட்டும் ரெண்டு பில்லியன் மக்கள் நல்லபடியா தொழுதவங்களா இருக்கிற பட்சத்துல ஒரு நாளைக்கு மட்டும் இருபது பில்லியன் வாட்டி இந்த சூரா ஓதப்படுது. அப்போ ஒரு வருஷத்துல ஏழு ட்ரில்லியன். எதுக்கு நம்ம இந்த கணக்கை நம்ம சொல்றோம்? அல்லாஹ் இந்த குர்ஆன்ல சொன்ன ஒரு அருமையான ஒரு விஷயம் சப அல் மதானி, திரும்ப திரும்ப ஓதக்கூடிய ஏழு வசனங்கள். அது என்னைக்குமே குர்ஆன் பொய்யாகவே ஆகாது. இந்த நிமிஷம் வரைக்கும் எத்தனை பேரு இந்த சூரா ஃபாத்திஹாவை ஓதிக்கிட்டு இருக்காங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம சூராக்குள்ள போலாம். சூரா எப்படி ஆரம்பிக்குது? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அதுக்கு முன்னாடி குர்ஆனை எப்படி ஆரம்பிக்குது? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சோ ஆரம்பம் என்ன வார்த்தையில அல்லாஹ் ஆரம்பிக்கிறான்? அல்ஹம்துலில்லாஹ். சோ இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ்னா என்ன, அது எப்படி நம்ம வந்து புரிஞ்சுக்கணுங்கிறது தான் நம்ம இன்னைக்கு இங்க பார்க்க போறோம். யூஸ்வலா அல்ஹம்துலில்லாஹ்வை நம்ம வந்து மொழிபெயர்க்கும் போது என்ன சொல்லுவோம்? எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இங்க அஹம்துங்கிற வார்த்தைக்கு நம்ம மொழிபெயர்க்கணும்னா அதுக்கு ரெண்டு விதமான அர்த்தங்கள் இருக்குது. அப்படின்னா எல்லா புகழும் எல்லா நன்றியும் அல்லாஹ் ஒருவனுக்கேங்கிறது தான் இங்க அர்த்தம். புகழும் நன்றியும் ஒரே வார்த்தையா? இல்ல. அப்ப ஹம்துங்கிறது ஒரே வார்த்தை. அப்ப இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, ஒரு அழகான நீர்வீழ்ச்சியை பாக்குறோம், அது ரொம்ப அழகா இருக்குன்னு அதை வந்து நம்ம பிரைஸ் பண்றோம், அதை வந்து புகழ்றோம். அதே சமயத்துல அந்த நீர்வீழ்ச்சிக்கு போய் நன்றின்னு சொல்லுவோமா? இல்ல. அது இந்த இடத்துல நம்ம வந்து இந்த நீர்வீழ்ச்சியை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து அல்லாஹ்க்கு தான் நன்றி சொல்லுவோம். அழகா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அல்ஹம்துலில்லான்னு அல்லாஹ்வை தான் நம்ம புகழுவோம், அல்லாஹ்க்கு தான் நன்றி சொல்லுவோம். அப்ப இந்த இடத்துல ஒரு மனுஷனுக்கும் இன்னொரு மனுஷனுக்கும் நம்ம வந்து நன்றி சொல்றவங்களா இருந்தோம்னா அவங்களுக்கு நன்றி சொல்லுவோம். ஆனா அதே சமயத்துல அவங்களுக்கு புகழணும்னு அவசியம் இல்ல. அதுக்கு கிளாசிக் எக்ஸாம்பிளே வந்து நம்ம குரான்லே இருக்கு. எப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து ஃபிரோனோட மாளிகையில தான் வளர்ந்தாங்க. அப்போ அல்லாஹ் திரும்ப மூஸ் ஃபிரோன் கிட்ட போயிட்டு என்னோட வசனங்களை சொல்லுன்னு சொல்லும் போது ஃபிரோன் என்ன சொன்னா, நீ என்னோட மாளிகையில வளரலையா, நான் உனக்கு உணவளிக்கலையா அப்படின்னு கேட்கும் போது அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாங்க, ஆமான்னு அங்கீகரிக்கிறாங்க, நன்றியும் சொல்றாங்க. அந்த இடத்துல அந்த கொடுங்கோல் ஆட்சியனுக்கு நன் புகழ்றாங்களா? புகழ முடியாது. என்ன புரிஞ்சுக்கணும்னா, சில சமயங்கள்ல பாராட்டுக்கு தகுதி இல்லாதவங்களுக்கு கூட நம்ம நன்றி செல் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்குது. இதை நம்ம வாழ்க்கையில எப்படி சொல்றோம்? அல்ஹம்துலில்லான்னு நம்ம எப்பப்பெல்லாம் சொல்றோம்? இப்போ யாராவது வந்து நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டாக்கா அல்ஹம்துலில்லா அப்படின்னு சொல்றோம். ஆனா கூடவே சம்டைம்ஸ் நம்ம எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம், ஒரே தலைவலிக்குது, ஜுரமா இருக்கு அப்படின்னு அந்த அல்ஹம்துலில்லாங்கிற விஷயத்த சொல்லி அதை திரும்ப நம்மளே அதை தளர்த்துடுறோம். இந்த இடத்துல அல்லாஹ் அல்ஹம்துலில்லான்னு எப்ப சொல்ற சொல்றாங்கிற பாத்தீங்கன்னா, நம்ம மனதளவுல தயாராகணும் இந்த அல்ஹம்துலில்லா சொல்றதுக்கு. நமக்கு எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் எவ்வளவு வருத்தங்கள் இருந்தாலும் அல்லாஹ் எனக்கு இன்னும் அதை விட நிறைய நன்மைகளை செஞ்சிருக்கான், நான் அதெல்லாம் நான் யோசிச்சு நான் இந்த அல்ஹம்து சொல்றேனாங்கிறது தான் இங்க அல்லாஹ் பாக்குறான். ஏன்? ஏன்னா இந்த இந்த மார்க்கம்ங்கிறது ரொம்ப அருமையான மார்க்கம். இந்த மார்க்கத்துல மட்டும்தான் என்னைக்குமே ஒரு நேர்மறை சிந்தனையை அல்லாஹ் போதிக்கிறாங்க. இந்த எப்படி இந்த குர்ஆன் ஆரம்பிக்கும் போதே அல்ஹம்துலில்லான்னு ஆரம்பிக்கிறான். நம்ம வாழ்க்கையில என்ன ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, என்ன ஒரு கஷ்டம் இருந்தாலும் சரி, நீ எப்போதுமே ஹம்தோட இரு, அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கிறது தான் இந்த மார்க்கம். அப்ப என்ன ஆகும், ஒரு நெகட்டிவிட்டிங்கிறது நம்ம வாழ்க்கையில இருக்கவே இருக்காது, நிறைய குறைஞ்சிரும். ஏன்னா நம்ம நம்மளே பார்த்திருக்கோம், ஒருத்தவங்க எப்போதுமே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, கஷ்டமா இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு. அவங்களால நம்ம நமக்கு அவங்க கிட்ட நம்ம பேசக்கூட முடியாது. அவங்க அந்த மாதிரி பேசுறதுனால நமக்குமே அந்த நெகட்டிவிட்டி வந்துரும், ஒரு நிம்மதி இருக்காது. அதனால அல்லாஹ் இந்த இடத்துல ஒரு சைக்காலஜியா நமக்கு சொல்லியிருக்கிறது என்ன, இந்த அல்ஹம்துலில்லா. அதே சமயத்துல நம்ம அதை வந்து இஹ்லாஸோட சின்சியரா சொல்றோமாங்கிறதும் ஒரு கேள்வி. அல்ஹம்துலில்லா சொல்றோம், இப்போ ஒரு சாப்பாடு சாப்பிடுறோம், நல்ல சாப்பாடு அவ்வளவா நல்லா இல்ல, ஆனாலும் நம்ம அதை சாப்பிட்டுட்டு அல்ஹம்துலில்லான்னு சொல்றோம். அப்ப இந்த இடத்துல நம்ம என்ன சொல்றோம், என்னதான் சாப்பாடு நல்லா இல்லைனாலும் அந்த சாப்பாடு மூலியமா அல்லாஹ் என் உடலுக்கு ஸ்ட்ரென்த் கொடுத்தான்ல, அதுக்காக என் ரப்புக்கு நான் வந்து நன்றியும் புகழும் சொல்றேன் அப்படிங்கிறது உள்ளார்ந்து வரணும். அதுதான் அவசியமான ஒன்று இந்த ஹம்துக்கு. இன்னொரு நுட்பமான ஒரு விஷயமும் இருக்கு இந்த அல்ஹம்துலில்லாஹ் நம்ம சொல்றதுக்கு. ஒருத்தவங்களுக்கு நம்ம நன்றி சொல்றோம்னா நம்ம அவங்க கிட்ட இருந்து ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம பெற்றுக்கணும். நம்ம ஒருத்தவங்க கிட்ட ஏதாவது கேக்குறோம், அதை அவங்க கொடுத்திருக்காங்க, அதனால அவங்களுக்கு நன்றியோட இருப்போம். ஆனா சில சமயத்துல நமக்கு ஒருத்தவங்க நன்மை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க, நிறைய கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, ஆனா நம்ம வந்துட்டு அவங்களுக்கு நன்றியே சொல்லல. ஏன்னா அவங்க யாருன்னு தெரியாது, எதுக்காக பண்றாங்கன்னு தெரியாது, ஒண்ணுமே தெரியாது. இந்த இடத்துல நான் யாரை பத்தி பேசுறேன், அல்லாஹ் அஸவஜல். அல்லாஹ் நமக்கு தெரியாமலேயே எவ்வளோ நன்மைகள் செய்யறதை தாண்டி நம்மள எவ்வளோ பெரிய ஆபத்துல இருந்து ஒவ்வொரு நிமிஷமும் நம்மளை காப்பாத்திட்டு வரான். அதுக்கெல்லாம் நம்ம யோசிச்சு நன்றி சொல்ல முடியுமா? நம்மளால நம்ம யோசிக்க தான் செஞ்சிருப்போமா? அதையும் அல்லாஹ் இந்த இடத்துல அல்ஹம்துன்னு அந்த ஒரு வார்த்தையில கவர் பண்றான். ஏன்னா நாளைக்கு நம்ம நன்றி கெட்டவங்களா அல்லாஹ் முன்னாடி நின்னுடக்கூடாதுன்னு அவன் ஆசைப்படுறான். அப்போ நமக்கு அல்லாஹ் நமக்கு என்ன செய்யறானோ செய்யலையோ, இல்ல நமக்கு தெரியுதோ தெரியலையோ, அப்படி எல்லாம் எதையும் யோசிக்காம நீ அல்ஹம்துலில்லான்னு உளமாற சொல்லு, உனக்கு நான் அள்ளி அள்ளி கொடுக்கறேன் அப்படிங்கறதுதான் இந்த அல்ஹம்துலில்லாவோட மிக மகத்துவமான ஒரு விஷயம். மேலும் நம்ம வந்து அல்ஹம்துலில்லாக்கு இன்னும் பல நுட்பமான விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. அடுத்த வீடியோல பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.